வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியல் ஒற்றாடல் அதிகாரத்தில் நான்காவது குறள். வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று. வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று. இந்த குறளில் வந்து ஒற்று அப்படிங்கிறத, அதாவது ஒரு ஒற்றன் அப்படின்றவன் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி இந்த குறள் அமைஞ்சிருக்கு. வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார், இந்த மூணு இருக்குது. அதாவது வினை செய்கிறவங்க, தம் சுற்றம், ஓகே, நம்மளுடைய உறவினர்கள், வேண்டாதார், இவங்க மூணு பேரையும் ஆராயிறது தான் ஒற்று அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இந்த தம் சுற்றம் அப்படின்னு போட்டிருக்காங்க. யாருடைய சுற்றம்? தம் சுற்றம்னா இங்கே ஒற்றன் ஒருத்தன் இருக்கான். அந்த ஒற்றன் யாருக்கு வேலை பார்க்குறானோ அந்த தலைவன், அரசன், அவன் ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போ யாருடையது அப்படின்னா அரசனுடைய சுற்றம். இந்த தம் அப்படிங்கிறது தம் வினை செய்வார், தம் சுற்றம், தம் வேண்டாதார், அப்படி எல்லாத்துக்கும் வரும். அதாவது அரசனுக்கு வேலை செய்பவர்கள், அரசனுடைய சுற்றம், அரசனுக்கு வேண்டாதவர்கள். நம்ம முதலே பார்த்தோம், எல்லாரையும் ஆராயணும் அப்படிங்கும்போது நட்பு, பகைவர், நொதுமல் மூணுமே ஆராயணும். இப்போ இதுவும் பார்த்திங்கன்னா அப்படி தான் வரும். இப்போ நட்பு அப்படிங்கிறதுல வந்து சுற்றம் வந்துடும், வேண்டாதவர் அப்படிங்கிறதுல பகை வந்துடும், வினை செய்வார் அப்படின்றவங்க அரசன் கீழே வேலை செய்கிறவங்க, அவங்கக்கிட்ட நமக்கு நட்பும் கிடையாது பகையும் கிடையாது, அவங்க வந்து சாதாரணமாக இருக்கிறவங்க. ஆக அந்த மூன்று நிலைகளில் இருக்கிறவங்களையும் என்றாங்கு அனைவரையும். இப்போ பகைவர் அப்படின்னா ஒரு பகைவர் ரெண்டு பகைவர் அப்படி இருப்பாங்க அப்படின்னு இல்லை. எவ்வளோ பகைவர்கள் வந்து ஒரு அரசன் அப்படின்னா ஒரு தலைவன் அப்படின்னா பகைவர்கள் நிறைய இருப்பாங்க. அத்தனை பகைவரையும், அதே போல் சுற்றம், எல்லா சுற்றத்தாரையும் வினை செய்வார். அவனுக்கு அந்த தலைவனுக்கோ அரசனுக்கோ கீழே பணியாற்றுபவர்கள் அனைவரையும் ஆராயிறது தான் ஒற்று. சரிங்களா? இப்போ இதில் வினை செய்வார் அப்படின்றவங்க இருக்காங்க இல்லையா, வேலை செய்கிறவங்க, அவங்கள அவங்களுக்கு தெரியாமல் ஆராயணும். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்கள வந்து வேவு பார்க்கணுன்னு தெரிஞ்சால் அந்த தலைமை மேலே இருக்கின்ற நம்பிக்கையும் மதிப்பும் போயிட்டு வேலை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. அது ஒன்று. சுற்றத்தார் பார்த்திங்கன்னா இந்த சுற்றத்தார் வந்து அரசன்கிட்டயோ இல்லை தலைவன்கிட்டேயும் பேசுவாங்க, மக்கள்கிட்டையும் பேசுவாங்க. அப்போது அரசன்கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி நடந்துப்பாங்க, மக்கள்கிட்ட இருக்கும்போது ஒரு மாதிரி நடந்துப்பாங்க. அப்போது அந்த ரெண்டையும் வந்து கவனிக்கணும். ஒரு சிலர் வந்து அவன் தலைவன் இருக்கும்போது தலைவன்கிட்டேருந்து ஆதாயம் வேணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நல்ல மாதிரியாக பேசுவான். ஆனால் அந்த நிறுவனத்துக்கு வந்து நல்லது நினைக்கிறவனா இருக்க மாட்டான். அந்த மாதிரி நிறைய பார்க்குறோம் இல்லையா? அதெல்லாம் எப்போ தெரியும் அப்படின்னா அவனை ஆராய்ந்தால் தான், அவனை வந்து ஓ வேவு பார்த்தா தான் அது வந்து நமக்கு வந்து தெரியும்.
அதனால் அந்த சுற்றத்துக்கிட்ட அந்த ரெண்டையும் பார்க்கணும். அரசன் அல்ல தலைவன்கிட்ட எப்படி நடக்கிறான், அந்த நிறுவனத்துக்கோ அந்த நாட்டிற்கோ அவன் எப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு ரெண்டையும் பார்க்கணும். இந்த வேண்டாதார் அப்படின்னா பகைவன். பகைவன் வந்து என்ன பண்ணுவான், எப்போவுமே இந்த அரசன் வந்து எப்போ சோர்ந்து போவான், அப்போது அந்த சமயத்தை பயன்படுத்தி நான் வெற்றி அடையலாம் அப்படின்னு தான் பார்த்துட்ருப்பான். அப்போ அந்த வெற்றி அடையிறதுக்கு என்னென்ன வந்து செய்யணும் அப்படிங்கிறத வந்து யோசித்து திட்டமிட்டு வச்சுருப்பான். இதையெல்லாம் அவனுடன் இருந்து ஆராய வேண்டியது ஒற்று. இதெல்லாம் செய்யணும். ஆக பகைவன்கிட்ட எப்படி வந்து ஒற்று பண்ணணும், சுற்றத்தார்கிட்ட எப்படி பண்ணணும், வினை செய்பவர்கள்ட்ட எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த குறளில் வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஆக ஒற்று அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதற்கு அப்படின்னா ஒரு நிர்வாகத்தையோ அல்லது நாட்டையோ நல்லபடியாக பாதுகாப்பாக நடத்துவதற்கு. நம்ம இதில் வந்து கொஞ்சம் வந்து கவனம் இல்லாமல் இருந்துட்டோம்னா நாட்டினுடைய அல்லது நிறுவனத்துடைய பாதுகாப்பே பெரிய கேள்விக்குறியாயிடும். அதுதான் இது சொல்கிறாரு. ஒற்று அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இந்த குறளை சொல்கிறாரு. நாளை அடுத்த குறள். நன்றி, வணக்கம்.